இந்த சமூகத்துக்காக உழைக்கிற மனிதர்கள் அப்படின்னு பார்த்தா ஆஹ் ரொம்ப குறைவாதான் இருப்பாங்க. அர்ப்பணிப்போட ஆஹ் மக்களுக்காக அந்த வேர்ல உழைக்கிறவங்க எல்லாம் ஆஹ் வெளிச்சத்துல தெரிய மாட்டாங்க. அப்படியான தோழர்கள் வந்து எனக்கு நிறைய அறிமுகமா இருக்காங்க. ஏன்னா இந்த பத்து ஆண்டுகள்ல ஆஹ் ஒவ்வொருத்தவங்க கிட்ட இருந்தும் ஒவ்வொரு அரசியலை நம்ம கத்துட்டு இருக்கேன் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதே போல ஆஹ் உண்மையா உழைச்சிட்டு இருக்கவங்க இன்னும் நிறைய பேர் வந்து வெளிச்சத்துக்கே தெரியல அப்படிங்கிறது தான் உண்மையா இருக்கு. ஆஹ் அவங்களோட உழைப்பெல்லாம் எங்க இருக்கும்னா ஆஹ் மக்கள் கிட்ட இருக்கும், களத்துல இருக்கும். ஆஹ் களத்துல போராடிட்டு அவங்க கூட நிக்கிறதுல, ஆஹ் ஏன்னா அவ்வளவு தோழர்களோட பயணங்கள் வந்து நான் நான் பார்த்த இந்த பத்தாண்டுல மட்டும் இருக்கு. அவங்களுக்கு எந்த ஒரு மீடியா வெளிச்சமும் இருக்காது, அதே போல வெளிய ஆஹ் யாரோட இதுவும் இருக்காது. ஆனா அவங்க எல்லாம் இயங்கிட்டே இருப்பாங்க, களத்துல இயங்கிட்டே இருப்பாங்க. அவங்க எல்லாம் இயங்குறதோட தொடர்ச்சி தான் இத்தனை மக்களோட வாழ்க்கைக்கு ஒரு ஆதாரமா இருக்கு அப்படின்னு நான் நான் நம்புறேன். ஏன்னா அவங்க இயங்கல அப்படின்னா ஒவ்வொரு எதிர்ப்பையும் அங்க இருந்துதான் வரும். அவங்க எதிர்க்கல அப்படின்னா இந்த மக்களுக்கு அந்த பிரச்சனைகளை பத்தி தெரியாமையே போயிடும். அப்போ அவங்க எல்லாருக்கும் சேர்த்து இவங்கதான் இயங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதுதான் உண்மையா இருக்கு. அப்படியான தோழர்களை வந்து ஆஹ் பாதுகாக்க வேண்டிய சூழல்ல என்னை போன்றோர் இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை நாங்க செய்வோம். நன்றி.